வணக்கம் மிதுனராசி அன்பர்களே, ShreeTvSpiritual channel மூலியமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த வாரத்திலே குருவானவர் உங்கள் ராசிக்குள்ளரே அமர்ந்திருப்பது சில மனதிலே குழப்பங்களையும் தெளிவற்ற சிந்தனைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற காலகட்டத்திலே சுக்கிரன் இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு செல்வது ரொம்ப நல்லதாக இருக்குது. கடகராசிக்குள்ளே போகிறார், உங்கள் ராசிநாதனோடு சேர்ந்துக்கிறார், புதனோடு சேர்ந்துக்கிறார். அதனால் பண வரவு அப்படிங்கிறது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்க போகிறது அப்படிங்கிற நல்ல நோட் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அதே போல் உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளர சூரியன் ஆட்சியிலேயே அமர்ந்து விடுவதும் கேதுவோட சேர்ந்து அமர்வதும் பைசா அப்படிங்கிற விஷயத்தில் தன லாபத்தை கொடுப்பதாக அமைகிறது. ஓரளவு பணம் திருப்தியாக இருந்தாலே எல்லாம் சந்தோஷமாயிடுவோம் இல்லையா? அந்த விஷயத்தில் திருப்தியான ஒரு விஷயம் இருக்கிறது. நார்மலாகவே பணம் ஜாஸ்தி வந்துடுச்சுன்னா கொஞ்சம் திமிரு வந்துடும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தேவையற்ற வம்புகள் வழக்குகளை கொண்டு வந்து விட்டு விடுவார். அதனால் வார்த்தைகளை கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. ஏன்னா லாபத்தை கொடுக்கக்கூடிய நோக்களை சில காரியங்களை செய்ய போகிறீங்க. அந்த காரியங்களுக்கெல்லாம் முக்கியமாக சொத்து விவகாரத்திலே வண்டி வாகனம் மனை அப்படிங்கிற விஷயத்துலலாம் சில ஈடுபாடுகள் கொண்டு வரும்போது நான் தான் பெரியவன், நான் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்கியூமெண்டட் டு ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வரும். அந்த ஸ்டேட்மெண்ட்னால் உங்களோட ஈகோ தூண்டப்படும். அதனால் வார்த்தைகள் கொஞ்சம் விரோதமாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக அதில் இருந்துருங்க. ஏன்னா சனி வக்கரத்துடன் மீனராசியிலிருந்து கன்னிராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கிறார். அவர் லாபஸ்தானத்துக்குரியவர் அப்படிங்கிறனால லாபம் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வாடிக்கையாளரிடம் பேசும்போது கூட கொஞ்சம் தன்மையாக பேசினால் உங்களுக்கு பிஸ்னஸில் நல்லதாக நடக்கும். இல்லைன்னா அங்கேயும் கொஞ்சம் அடி விழும் அப்படிங்கிறதும் எச்சரிக்கை. தொழிலிலே கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கலையே அப்படிங்கிற ஏக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஏக்கங்களை தீர்ப்பதற்காக ஒரு வாய்ப்பு அப்படின்னாக்கா பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு சனி ஜெயந்தி அப்படின்னு இருக்கும். சனீஸ்வர பகவானுடைய பிறந்த நாள் அப்படின்னு மனதில் வைத்துக்கொண்டு அன்றைய நாளிலே உங்களால் முடிந்த ஏழை எளியவருக்கான தான தர்மங்களை செய்யும்போது உங்களுக்கு இந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் விலகி ஓரளவுக்கு நல்ல பெருநீராக பண வரவை ஏற்படுத்தும். வாழ்க்கையிலே தடைபெற்ற காரியங்கள் முன்னேற்றத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் தடைபெற்ற காரியங்கள் எல்லாம் விலகி நல்ல முன்னேற்றத்துக்கு முன் போகணும்னா இதுக்கு முக்கியமாக சனியின் அருள் தேவை அப்படின்னு வைத்துக் கொள்கிறோம். ஒன்பதாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல நமக்கு ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால முன்னோர்களின் தயவாலே நமக்குடைய வாழ்க்கையிலே அனுகிரகமும் ஆசீர்வாதமும் எப்பவும் இருந்தாலே தொடர்ந்து நம்ம பயணங்கள் நல்லபடியாக செல்லும். அப்படிங்கிறனால கும்பராசியில இருக்கக்கூடிய இந்த ராகுவை குருவானவர் உங்க ராசியுள்ள இருந்து பார்த்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறதுனாலையும் குரு வந்தனம் செய்வது அப்படின்னு தினமுமே எழுந்து ஒரு வாட்டி உங்களுக்கு பிடித்த குரு மனதில் வைத்து கொண்டாலும் சரி, படத்தை வைத்துக் கொண்டாலும் சரி, அவர்களை வணங்கி காரியங்களை செய்யும்போது உங்களுக்கான வேலை, கடன், வம்பு, சண்டை இது எல்லாத்துக்கான தீர்வுகள் கிடைத்துவிடும். சில அன்பர்களுக்கு திருமணம் தொடர்பான விவகாரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஈசோட் ஆகி கொடுக்கும். அதனால் நல்லதொரு ரிசல்ட்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். முதலீடுகள் எப்பவுமே உங்களுக்கு லாபத்தை பெற்று தருவதாக அமைவதற்கு ஒரு நல்ல உபாயம் இது. அதை அழகாக பண்ணுங்க. இதை விட பெஸ்ட் பெனிஃபிட் எதுவுமே இருக்காது அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். தொழிலிலே லாபம் வரும், வேலையிலே சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்திலே இருப்பதனாலே இந்த வாரம் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.